ஓய்வு பெற்ற கிராம உதவியாளரின் பணி ஓய்வு விழாவில் சால்வை அணிவித்து தாசில்தார் ஜீப்பில் முன் இருக்கையில் அமர வைத்து மகிழ்ச்சியுடன் அனுப்பி வைத்த வட்டாட்சியரின் செயலைக் கண்டு மகிழ்வுடன் கையெடுத்து வணங்கி சென்ற சம்பவம் காண்போரை மனம் நெகிழ செய்தது. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி தாலுகாவிற்கு உட்பட்ட மகாதேவ கொல்ல அள்ளி கிராம நிர்வாக அலுவலகத்தில் கிராம உதவியாளராக பணி செய்து வந்த முருகக்கண்ணன் கிராம நிர்வாக உதவியாளராக பணி செய்து தனது 60 வயதை பூர்த்தியடைந்த நிலையில் அவரது பணி ஓய்வு பிரிவு உபசரிப்பு விழா போச்சம்பள்ளி வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் போச்சம்பள்ளி வட்டாட்சியர் மகேந்திரன் தலைமை வகித்தார். தனி வட்டாட்சியர் சமூக பாதுகாப்பு திட்டம் கங்கை, தலைமை இடத்து துணை வட்டாட்சியர் பாரதி, மண்டல துணை வட்டாட்சியர் ரெகமத்துல்லா, துணை வட்டாட்சியர் தேர்தல் சுரேந்தர், வட்ட வழங்கல் அலுவலர் லதா, வட்ட துணை ஆய்வாளர் சிங்காரவேலன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் பணி ஓய்வு பெற்ற கிராம உதவியாளர் முருகக்கண்ணன் மற்றும் அவரது மனைவி ஆகியோருக்கு சால்வை அணிவித்து சந்தன மாலை அணிவித்து நினைவு பரிசு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் வருவாய் ஆய்வாளர்கள் கார்த்திகேயன், சசிகுமார், முதுநிலை வருவாய் ஆய்வாளர்கள் சுஜிமதி, புஷ்பா, கிரண்குமார், அருள்குமார், தேன்மொழி, இளநிலை உதவியாளர்கள் பாலசுப்ரமணியம், காமாட்சி, தட்டச்சர் மோகன், கிராம நிர்வாக அலுவலர்கள் பழனிவேல், அருண்குமார், லெனின், ராகேஷ் சர்மா, ராஜாராம், தேவராஜ், முருகேசன், கோவிந்தராஜ், சுதாகர், சுவிதா, சுவேந்திரன், மாதேஸ், நில அளவையர் கணபதிராஜன், கிராம உதவியாளர்கள் குமரேசன், செல்வராஜ், பழனிசாமி, குமரன், ராமச்சந்திரன், ராமசாமி, அலுவலக உதவியாளர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி நிறைவில் வட்டாட்சியர் மகேந்திரன் பணி ஓய்வு பெற்ற முருகக்கண்ணனை வாழ்த்தி தனது அரசு ஜீப்பில் முன் இருக்கையில் அமர வைத்து வாழ்த்தி வழி அனுப்பினார்.